பண வரவு அதிகரிக்க வீடு துடைக்கும் தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தொடங்க. கா நீங்கள் பால் காய்ச்சும் முன்னே ஒரு அரை ஸ்பூன் பாலை முகத்தில் தேய்ச்சிங்கன்னா லட்சுமிகரம். காலையில் வாசல் கதவை மொதல் திறக்கணும். சாயந்தரம் பால்கனியை பால்கனி கதவை சாத்திட்டு விளக்கு ஏற்றணும். இது போல் உங்கள் பீரோ லாக்கரில் ஒரு வெள்ளை துணியில் ஒரு ஸ்பூன் உப்பை மூட்டை போல் கட்டி போட்டு வச்சிங்கனாலும் பணம் பெருகும். ஒரு சின்ன தட்டத்தில் நான் மூணு ஸ்பூன் உப்பு போட்டு மிளகு, கிராம்பு, ஏலக்காய் பரப்பி உங்கள் விளக்கு பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கி வந்தீங்கன்னா பணம் பெருகும். இது போல் உப்பு பரிகாரங்களுக்கு ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை.